வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மதிப்பை காண்க. ரூட் ஆஃப் ஐம்பத்தெட்டு பிளஸ் ரூட் ஆஃப் முப்பத்தொன்னு பிளஸ் ரூட் ஆஃப் இருபத்தொன்னு பிளஸ் ரூட் ஆஃப் பதினொன்னு பிளஸ் ரூட் ஆஃப் இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூல கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸிங்க. இந்த பேட்டர்ன்ல வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, ஆப்ஷனை பாருங்க. ஆப்ஷன் ஏழு வந்து ஏழுன்னு இருக்கு, அதே நம்பரால பெருக்குங்க, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. அடுத்த ஆப்ஷன் பில வந்து எட்டுன்னு இருக்கு, அதே நம்பரால பெருக்குங்க, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அடுத்தது ஆப்ஷன் சில ஒன்பதுன்னு இருக்கு, அதே நம்பரால பெருங்க, ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்னு. அடுத்தது ஆப்ஷன் டில வந்து ஆறுன்னு இருக்கு, அதே நம்பரால பெருக்குங்க, அதே நம்பரால, சரிங்களா? ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. நான் ஒன் டைம் எல்லாத்தையும் பெருக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்றேன், இந்த கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் இதுல பாருங்க, இதான் ஃபர்ஸ்ட். இதுல இருக்கிற நம்பரை முதல்ல பாருங்க, ஐம்பத்தி எட்டுன்னு இருக்கு. ஓகே, அதுக்கு அடுத்தது மொத சிம்பிள் பாருங்க, மொத நம்பர் ஐம்பத்தி எட்டு, மொத சிம்பிள் பிளஸ்ன்னு இருக்கு. அதுக்கு அடுத்ததெல்லாம் நீங்க பார்க்க கூடாது, சரிங்களா? மொத சிம்பிள் பிளஸ் அப்படின்னு இருக்கு, சரிங்களா? அப்ப பிளஸ்ன்னு இருந்தா ஐம்பத்தி எட்டுன்னு இருக்குல்ல, அதை விட பெரிய எண் நியரஸ்டா இருக்கணும், ரொம்ப நியரஸ்டா இருக்கணும். அப்ப ஐம்பத்தி எட்டுக்கு நியரஸ்ட் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது ஆப்ஷன் ஏ வருது. அப்போ இது வந்து சின்ன நம்பரா இருக்கு, இது கிடையாது, புரியுதுங்களா? அடுத்தது எண்பத்தி ஒண்ணுன்றது ரொம்ப நியரஸ்ட் இல்லை, ஏன்னா ஐம்பத்தி எட்டு இருக்கு, இது எண்பத்தொன்னு பெரிய நம்பரா இருக்கு, ரொம்ப பெரிய நம்பரா இருக்கு, அப்ப இதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது ஆப்ஷன் டில முப்பத்தி ஆறுன்னு வருது, முப்பத்தி ஆறு சின்ன நம்பரா இருக்கு, நான் நியரஸ்ட் பெரிய நம்பர் சொல்றேன். அப்ப நியரஸ்ட் பெரிய நம்பர் அறுபத்தி நாலு, புரியுதா? ஐம்பத்தி எட்டுன்னு இருக்கு, அதுக்கு நியரஸ்ட் நம்பர் அறுபத்தி நாலு வருது. அப்போ ஆப்ஷன் பி எட்டு தான் சரியான விடை. அவ்வளவுதான், எந்த இதுவும் தேவையில்லை. பேப்பர் பேனா, உங்களுக்கு கொஸ்டின் அதாவது பெருக்கு தெரியல வகுக்கு தெரியல எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கண்ணை மூடி நீ ஈஸியா போட்டுடலாம் மனசுல அப்படியே, சரிங்களா? இந்த டைப் வந்து கண்டிப்பா வரக்கூடிய குரூப் டூல கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் இதுல மூணு வகையான கேள்விகள் இருக்கு. நான் மூணு வகை இந்த கிளாஸ்ல பார்த்துட்டு போறோம். ஃபர்ஸ்ட் டைப் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூல கேட்டான், சரிங்களா? அப்படியே நான் கொஞ்சம் கீழே வந்துடுறேன். இப்போ மூணாவது டைப்ல பாருங்களேன், மூணாவது டைப்ல கடைசியில வரேன். ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல இந்த டைப் கேட்டிருக்கான், சரிங்களா? இதே டைப்பு இங்க பாருங்க, மூணு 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 வந்துச்சா, இதுல அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல. நல்லா தெளிவா புரியுதா? அப்போ இதுல மொத்தம் மூணு டைப் இருக்குன்னு, மொதல் டைப் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூல கேட்டான். மூணாவது டைப் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் கேட்டான். அப்போ நடுவில் இருக்கிற டைப்போ மொதல் டைப்போ வரக்கூடிய குரூப் டூல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்டா இல்லையா? புரியுதுங்களா? ஸோ நான் ரொம்ப சிம்பிளா சொல்லி கொடுக்குற மூணு டைப்பும்.
அழகாக ஒரு முறை கவனிச்சிட்டா போதும். ஒரு முறை இந்த வீடியோ பார்த்தாவே போதும், இதில் எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சிம்பிளிஃபிகேஷனில் குரூப் டூ டிபெண்ட் பண்ணி மூணாவது டைப்பு வந்தாச்சு. சரிங்களா? பதினாறாவது கேள்வியிலிருந்து ஆல்ரெடி பதினஞ்சு கேள்வி நடத்தியிருக்கேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் போனீங்கன்னா குரூப் டூ சுருக்குதல் அப்படின்னு கொடுத்துருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ சுருக்குதல்னு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பாருங்க ரெண்டு வீடியோ. சரிங்களா? ஓகே, இந்த டைப்ல பதினாறாவது கேள்வி ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் எயிட்ல கேட்டிருக்கான். ரூட் ஆஃப் நாற்பத்தி மூணு பிளஸ் ரூட் ஆஃப் முப்பத்தொன்னு பிளஸ் ரூட் ஆஃப் இருபத்தொன்னு பிளஸ் ரூட் ஆஃப் பதினாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி பேட்டர்ல கொடுத்துட்டாங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, முதல்ல நம்பர்லாம் சேமா இருக்கான்னு பாருங்க. சம்டைம் சேமா இருந்தா அது செகண்ட் டைப். சரிங்களா? வெவ்வேறு நம்பர் இருக்கா? இருக்கு. அதே மாதிரி பிளஸ் மைனஸ் பிளஸ் ஏதோ ஒன்று பிளஸோ மைனஸோ இல்ல பிளஸ் ஆர் மைனஸ் மாறி மாறியோ எது இருந்தாலும் சரி, ஆனா பிளஸோ மைனஸோ தான் இருக்கணும். பெருக்கல் இருந்தா அது வேற டைப். சொல்றது புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் டைப்னா நம்பர்ஸ் வெவ்வேறு இருக்கணும். அதே மாதிரி இப்போ இதுல பாருங்க, எல்லாம் பிளஸ்ஸா ஓகே, இல்ல எல்லாமே மைனஸ் வருதா ஓகே, இல்ல பிளஸ் ஒரு நம்பரு மைனஸ் ஒரு நம்பரு ஓகே, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைப். சொல்றது புரியுதுங்களா? சரிப்பா, இது நான் ஃபர்ஸ்ட் டைப்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க, இங்க எல்லா நம்பரும் வேற வேற இருக்கு. நாற்பத்தி மூணு, நான் முப்பத்தொன்னு, இருபத்தொன்னு, பதினாறுன்னு. அதே மாதிரி எல்லாமே பிளஸ் பிளஸ் பிளஸ்ன்னு இருக்கு. ஓகே, இது ஃபர்ஸ்ட் டைப்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைப்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னே முதல் ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன்ல ஏன்னா இது ஈஸியா இருக்கும், குழப்பமே இல்லாம. ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ அஞ்சு இருக்கு, அதே நம்பரால பெருங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. ஓகேங்களா? ஆப்ஷன் பில ஆறுன்னு இருக்கு, அதே நம்பரால பெருங்க, அதே நம்பர் தான் பெருகணும், மாத்திலாம் பெருக்கூடாது. சரிங்களா? ஆறு ஆறு முப்பத்தாறு அப்படின்னு வரும். ஆப்ஷன் சில ஏழுன்னு இருக்கு, ஏழு அதே நம்பரால் பெருங்க, ஏழு ஏழு நாற்பத்தொன்பது. அதுக்கு அடுத்ததா ஆப்ஷன் டி பாருங்க, எட்டுன்னு இருக்கு, அதே நம்பரால் பெருங்க, எட்டு எட்டு அறுபத்தி நாலு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? ஓகே, முதல்ல நான் ஆப்ஷன் இருக்கிற நம்பர்லாம் அதே நம்பரால பெருக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் பாருங்க, நாற்பத்தி மூணு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்பர் பார்க்கணும், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் சிம்பிளை பார்க்கணும். அதுக்கு அடுத்த சிம்பிள் எப்படி இருந்தாலும் நீங்க கன்சிடர் பண்ண தேவையில்லை. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சிம்பிள் பிளஸ் அப்படின்னு இருக்கு. இந்த மாதிரி பிளஸ்ன்னு வந்துட்டா நாற்பத்தி மூணை விட பெரிய நம்பரா நியரஸ்டா இருக்கணும். பெரிய நம்பர்னா ரொம்ப பெருசும் போகக்கூடாது, ரொம்ப நெருங்கியதா இருக்கணும். அந்த நம்பர் தாங்க ஆன்சர். சரிங்களா? இப்போ நான் அப்படியே ஆப்ஷன் வரேன். இப்போ நாற்பத்தி மூணை விட பெரிய நம்பர் நியரஸ்டா இருக்கும்னு சொன்னேன். இப்போ ஆப்ஷன் ஏ இருபத்தஞ்சுன்னு வருது, இதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது முப்பத்தாறுன்னு இருக்கு, இதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது நாற்பத்தி ஒன்பதுன்னு இருக்கு, அடக்கடவுல இதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எனக்கு வந்த நம்பர்னா அது நாற்பத்தி மூணு, சாரி சாரி நாற்பத்தி ஒன்பது வருது இல்லை, இருக்கும் வாய்ப்பு நியரஸ்ட் இருக்கு. அதாவது நாற்பத்தி மூணுன்னு இருக்கு, முப்பத்தி ஆறு வராது. ஆனா ஆப்ஷன் சி நாற்பத்தொம்போது நியரஸ்டா இருக்கு. அடுத்தது டி வந்து அறுபத்தி நாலு கொஞ்சம் எட்ட இருக்கு. சரிங்களா? புரியுதா சொல்றது? புரியுது. அப்போ சின்ன நம்பர்லாம் ஒமிட் பண்ணிட்டேன். நாற்பத்தி மூணுக்கு ரொம்ப நெருங்கி வந்து பார்த்தா நாற்பத்தொம்போது கரெக்டா? அப்படின்னா நாற்பத்தொம்போது அப்படின்னா என்னது? ஏழு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை போய் கஷ்டம்னு சொல்லிங்கிறீங்களே, என்னங்க நீங்க? ஈஸி தானே? ஓகேவா? புரிஞ்சிச்சா? புரியுதுப்பா. இப்போ அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி தான் இன்ட்ரோல பார்த்தோம். இருந்தாலும் இதில் நான் இன்னும் ஒரு சின்ன டேட்டாவை அப்டேட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டு ரூட் ஆஃப் ஐம்பத்தெட்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் முப்பத்தொன்று ப்ளஸ் ரூட் ஆஃப் இருபத்தொன்று ப்ளஸ் ரூட் ஆஃப் பதினொன்று ப்ளஸ் ரூட் ஆஃப் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதி பதிமூணு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பாருங்களேன், எல்லா நம்பரும் வெவ்வேறு இருக்கான்னு பார்க்கணும். வெவ்வேறு இருக்கு. அதே மாதிரி பிட்வீன்ல அந்த பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னு பார்க்கணும். எல்லாமே பிளஸ் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ பிளஸ் மைனஸ் மாறி மாறி இருந்தாலும் ஓகே தான். சரிங்களா? ஓகே. அப்போ இது ஃபர்ஸ்ட் டைப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் டைப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் ஆப்ஷனே டச் பண்ணுவேன். சரிங்களா? இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிட்டா ஏழுன்னு இருக்கு. அப்போ ஏழு நாற்பத்தொம்பது, அதே நம்பரால் பிரிக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்தது எட்டுன்னு இருக்கு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு அப்படின்னு வந்துடும். அடுத்தது ஒம்போதுன்னு இருக்கு, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று அப்படின்னு வரும். அடுத்தது ஆறுன்னு இருக்கு, ஆறு ஆறு முப்பத்தாறு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் நான் அதே நம்பரால பெருக்கிட்டேன். சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா, இப்போ பாருங்க, முதல் நம்பர் தான் பார்க்கணும். ஐம்பத்தி எட்டுன்னு இருக்கு. அடுத்த நம்பர்லாம் பார்க்கக்கூடாது, முதல் நம்பர் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததா சிம்பிள் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் சிம்பிள் தான் பிளஸ். இப்போ இந்த இடத்துல பிளஸ் அப்படின்னு வந்துட்டா என்ன நம்பருக்கு? ஐம்பத்தி எட்டு. ஐம்பத்தி எட்டை விட பெரிய நம்பர் நியரஸ்டா. ஓகேவா? ஐம்பத்தி எட்டை விட பெரிய நம்பர் நியரஸ்டா எடுக்கணும். அப்படின்னா ஆப்ஷனே நாற்பத்தொன்பது வருது, ஐம்பத்தி எட்டுக்கு மேல வரணும். நாற்பத்தொன்பது சின்ன நம்பர், அது கிடையாது. அடுத்தது அறுபத்தி நாலுன்னு இருக்கு. இது வந்து ஐம்பத்தி எட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட். கரெக்டா? ஏன்னா ஐம்பத்தி எட்டுன்னா நாலு நம்பர் தான், ஒரு ஆறு நம்பர் தான். ஸோ நியரஸ்டா இருக்கு, அறுபத்தி நாலுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் அடுத்த ஆப்ஷன் பார்க்குறது எண்பத்தொன்னு ரொம்ப பெருசு, அதுக்கு அடுத்த ஆப்ஷன் முப்பத்தாறு ரொம்ப சின்னது. அப்படி பார்த்தா ரொம்ப நியரஸ்டா அறுபத்தி நாலு தான் கரெக்டு. அப்போ எட்டு ஆன்சர். ஓகேவா? இது வரைக்கும் ஓகே. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் டவுட் வரும். என்ன டவுட்னா, சார் இப்போ மொதல் சிம்பிள் பிளஸ் வந்தா ஓகே, மைனஸ் வந்துருச்சு. அடடே சூப்பர்பா, நல்ல கேள்வி. அதாவது இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் லெட்டர் ஐம்பத்தி எட்டு, ஃபர்ஸ்ட் சிம்பிள் மைனஸா இருந்தா அப்படியே குறிப்பு எழுதி வச்சுக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. மைனஸா இருந்துச்சுன்னா ஐம்பத்தி எட்டுக்கு சின்ன நம்பர் நியரஸ்டா, பிளஸ்ஸா இருந்தா பெரிய நம்பர் ஐம்பத்தெட்டா. அப்போ ஐம்பத்தெட்டு வச்சு சொல்றேன், ஐம்பத்தெட்டுன்னு இருக்கா, பிளஸ்ஸா இருந்தா ஐம்பத்தெட்டை விட பெரிய நம்பர் நியரஸ்டா.
இதே மைனஸா இருந்தா ஐம்பத்தி எட்டை விட சின்ன நம்பர் நியரஸ்டா, ரொம்ப நியரஸ்டா. அப்ப இங்க பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு நம்மளே வச்சுப்போம், மைனஸ் இருக்குன்னு வச்சுப்போம். மைனஸ் இருக்குன்னா ஆப்ஷன் ஏ நாற்பத்தொம்போதுன்னு வருது. நாற்பத்தொம்போது ஐம்பத்தி எட்டுக்கு நியரஸ்டா சின்ன நம்பர், கரெக்டா இல்லையா? கரெக்ட். இது அப்படியே வச்சுப்போம். அறுபத்தி நாலு பெருசு விட்டுருவோம், எண்பத்தி ஒன்று பெருசு விட்டுருவோம், முப்பத்தாறு சின்ன நம்பர் தான், ஆனா ஐம்பத்தெட்டை விட ரொம்ப சின்ன நம்பர், கரெக்டா? கரெக்ட். அப்ப நியரஸ்டா எவன் இருக்கான்? நாற்பத்தொன்பது. அப்ப ஏ தான், ஏழு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. புரிஞ்சுச்சா? நான் ரெண்டுமே கம்பாரிசன் பண்ணி சொல்லிட்டேன். நீங்க நோட் பண்றீங்க அப்படின்னா ரெண்டுத்தையும் கம்பாரிசன் பண்ணி வச்சுக்கோங்க, ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஸோ பிளஸ் இருந்தா பெரிய நம்பர் நியரஸ்ட், மைனஸ் இருந்தா அதை விட சின்ன நம்பர் நியரஸ்ட், அவ்வளவுதான். அடடடடா, ஜாலியா இருக்குதுப்பா. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். ரூட் ஆஃப் அறுநூத்தி ஒன்பது பிளஸ் ரூட் ஆஃப் இருநூத்தி நாற்பத்தெட்டு பிளஸ் ரூட் ஆஃப் அறுபது பிளஸ் ரூட் ஆஃப் ஏழு பிளஸ் ரூட் ஆஃப் எண்பத்தி ஒன்னின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்கான். சரிங்களா? இப்போ இப்போ பாருங்க, எல்லாம் வெவ்வேறு நம்பர் இருக்கு ரூட்டுக்குள்ள, கரெக்டு. அதே மாதிரி எல்லாமே பிளஸ் இருக்குது. சரிங்களா? பிளஸோ மைனஸோ எது இருந்தாலும் ஓகே தான், ஃபர்ஸ்ட் டைப். இப்போ ஆப்ஷன் பார்க்கணும். ஆப்ஷன் ஏ இருபது அப்படின்னு இருக்கு. அப்ப அதே நம்பரால பெருக்குனா ரெண்டு ரெண்டு நாலு நானூறுன்னு வரும். ஓகே. அடுத்தது இருபத்தஞ்சுன்னு இருக்கு. சூப்பர். இருபத்தஞ்சுன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு என்ன வரும்? ஆறு. ஐயா சாமி, எனக்கு பெரிய நம்பர்லாம் அதே நம்பரால பெருக்க தெரியாதுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் ஷார்ட் கேஸ் சொல்றேன். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு உங்களுக்கு பெருக்க தெரிஞ்சா ஓகேங்க. இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னா இப்போ ஒரு நல்லா புரிஞ்சுங்க, நான் சொல்ற ஷார்ட்கட்டு பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் அதே என்னால பெருக்கணும். இப்போ தொண்ணூத்தொன்பது இன்ட்டு தொண்ணூத்தொன்பது பெருக்கணும், இல்லை அறுபத்தி ஏழு இன்ட்டு அறுபத்தி ஏழு பெருக்கணும். புரியுதுங்களா? பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுக்குள்ள எந்த நம்பரா இருந்தாலும் அதே என்னால நீங்க பெருக்குன பெருக்க தெரிஞ்சா பெருக்குங்க, இல்லைன்னா அதுக்கு ஷார்ட்கட் சொல்றேன். சொல்லட்டுமா? ரைட்டு, நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இருபத்தஞ்சு எடுத்துப்போம். சரிங்களா? இப்போ இருபத்தி அஞ்சு ஸ்கொயர்னு போடுங்க இதே மாதிரி. சரிங்களா? இருபத்தஞ்சு அதே இருபத்தஞ்சால பெருக்க போறோம், அதனால ஸ்கொயர் வச்சுக்கிட்டேன். நல்லா கவனிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டிஜிட் இதை அதே என்னால பெருங்க. இப்போ ரெண்டு இருக்கா? முதல் நல்லா கவனிச்சுக்கணும். ரெண்டு இருக்கா? அதே என்னால பெருங்க. ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ நாலு அப்படின்னு போட்டுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ அடுத்த எண் அஞ்சுன்னு இருக்கு, அதே என்னால பெருங்க. ஐயஞ்சு இருபத்தஞ்சு அப்படியே பக்கத்துல எழுதிங்க. புரியுதா? புரியுது. இப்போ ஒரு முறை எல்லாம் இந்த ரெண்டை அதே என்னால பெருக்கிட்டேன், அஞ்சை அதே என்னால பெருக்கிட்டேன். சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணணும்னா இங்க பாருங்க, இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். ரெண்டு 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 அஞ்சு ரெண்டு ஓர் ஐ ரெண்டு பத்து பைத்தி ரெண்டு இருபது பைத்தி ரெண்டு இருபது. சரிங்களா? அந்த இருபதை ஒரு ஸ்தானம் விட்டு இப்படி போட்டுக்கணுங்க. எழுத்து புரியுதா? ஒரு ஸ்தானம் விட்டு எழுதிக்கணும். ஓகே, இப்போ கூட்டுங்க. அஞ்சு ரெண்டு நாலு ஆறு அறுநூத்தி இருபத்தஞ்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பெருக்கிட்டீங்க. அடடே, சூப்பர்பா. இப்போ பாருங்க அறுநூத்தி இருபத்தஞ்சு, அவ்வளோதான். சரிங்களா சார்? கொஞ்சம் புரியல சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பதினாறுன்னு இருக்குது, வாங்க பெருகுவோம். பதினாறு பதினாறால பெருகணும், அதனால நான் பதினாறு ஸ்கொயர்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் ஒன்று அதே என்னால் பெருங்க, ஓர் ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்றுன்னு வச்சுங்க. அடுத்தது ஆறு இருக்கு, ஆறை அதே என்னால் பெருங்க, ஆறு ஆறு முப்பத்தாறு பக்கத்தில் போட்டுங்க. ஓகே ஓகே. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒரு ஸ்தானம் விட்டு போட்டுங்க. ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒரு ஸ்தானம் விட்டு போட்டுனா ஆறு, கூட்டிங்க கூட்டிங்க. சரிங்களா? ஆறு மூணு ரெண்டையும் கூட்டினா அஞ்சு, ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தாறு. அவ்வளோதான். அடடா ஈஸியாக இருக்குதேப்பா. ஆமாங்க. அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு என்னது என்ன நம்பர் இது? பதினாறு இன்ட்டு பதினாறு. இப்போ பதினாறு இன்ட்டு பதினாறு இரநூத்தி ஐம்பத்தி என்ன வந்துச்சு மறந்துட்டேன், இரநூத்தி ஐம்பத்தாறு. Super. Okay, next option D வந்து சிங்கிள் நம்பர் ஒம்பது தான் கொடுத்துருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரியும், ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று. சரிங்களா? ஓகேப்பா. இப்போ நான் உங்களுக்கு இந்த ஆப்ஷனை டக்குன்னு போகிறதுக்கு தான் சொன்னேன். இப்போ பாருங்களேன், அறுநூத்தி ஒம்பதுன்னு இருக்குங்க. அப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் அறுநூத்தொம்பது, ஃபர்ஸ்ட் சிம்பிள் ப்ளஸ்ஸு. ப்ளஸ் இருந்தால் என்ன சொன்னேன்? இப்போ அந்த அறுநூத்தொம்போதுக்கு நியரஸ்ட் பெரிய நம்பர். சப்போஸ் மைனஸ் இருந்தால் அறுநூத்தொம்போதுக்கு சின்ன நம்பர் நியரஸ்ட், அவ்வளோதான். அப்போ அறுநூத்தொம்போது நியரஸ்ட் பெரிய நம்பரு அப்படின்னா நல்லா கவனிங்க, நானூறு கிடையாது, சின்ன நம்பர். அறுநூத்தி இருபத்தஞ்சு மேபி நியரஸ்ட் தான், அறுநூத்தி ஒன்பது இருக்குது, இது அறுநூத்தி இருபத்தஞ்சு நியரஸ்ட். அடுத்தது இரநூத்தி ஐம்பத்தாறு சின்ன நம்பர் விட்டுருங்க, எண்பத்தொன்னு சின்ன நம்பர் விட்டுருங்க. அட கண்ணு முடின்னு இருபத்தஞ்சு ஆன்சருங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. ஒரே செகண்ட் நான் உங்களுக்கு புரியத்துக்கு கணக்கே வராதவங்க கூட போடுறதுக்காக நான் டெப்த்தாக நடத்திருக்கேன். பட் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா கடகடன்னு போட்டுருவீங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கணக்கு, அடுத்தது இந்த பாருங்க, இந்த கணக்கு போடலாமா? ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்கான். இதை அழிச்சுட்டுறேன். ரூட் ஆஃப் இரநூத்தி பதினாலு ப்ளஸ் ரூட் ஆஃப் நூற்றி பன்னெண்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் எழுபத்தி நாலு ப்ளஸ் ரூட் ஆஃப் நாற்பத்தொம்போது இன் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரும் வேற இருக்கு, உள்ள எல்லாமே ப்ளஸ் இருக்கு. ஸோ ப்ளஸ் மைனஸ் எது வந்தாலும் ஓகே, ஃபர்ஸ்ட் டைப் நம்ம முடிவு பண்ணிடலாம். இப்போ ஆப்ஷன் எடுத்துக்கணும். ஆப்ஷன் வந்து பதினஞ்சு இருக்கு. சரிங்களா? ஆப்ஷன் ஏ நான் முதல்ல அந்த ஒர்க்கை முடிச்சிடுறேன். இப்போ இப்போ நான் மறுபடியும் இந்த கணக்கு ஹோம்ஒர்க் கூட கொடுத்துருவேன். பட் இந்த அதே நம்பர் பெருக்கிறதுக்கு உங்களுக்கு குழப்பம் இருக்கு இல்லையா, அதை பார்த்துடலாம். இப்போ பதினஞ்சுன்னு இருக்குங்க, இருங்க மேலே அழிச்சிடுறேன். மேலே அழிச்சிட்டு இதுலேயும் நான் அந்த அதே எண் பெருக்கிறதுக்கு டவுட்டாக இருந்தால், அதாவது பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு பெருக்க தெரியல அப்படின்றவங்களுக்கு நான் இந்த ஷார்ட்கட் சொல்கிறேன். இப்போ பதினஞ்சு ஸ்கொயர்னு வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு இப்போ மொதல் எண் ஒன்றுன்னு இருக்குது, அதே என்னால் பெருங்க, ஓர் ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்றுன்னு போட்டுக்கிட்டேன். அடுத்தது அஞ்சுன்னு இருக்குது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ அந்த பக்கத்தில் எழுதிக்கிட்டேன். அப்புறம் எல்லா நம்பரையும் ஒரு முறை பெருக்கணும். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, பத்தை ஒரு ஸ்தானம் விட்டு கூட்டிக்கணும், ஒரு ஸ்தானம் விட்டு போட்டு கூட்டிக்கணும். அப்போ அஞ்சு ரெண்டு ரெண்டு இரநூத்தி இருபத்தஞ்சு, அவ்வளோதான். டக்குன்னு முடிச்சிடலாம், ஒரு செகண்டில் பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? அப்போ பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு, ஆப்ஷன் ஏ. பி பதினெட்டுன்னு இருக்குது, அதுவும் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ பதினெட்டால நான் பதினெட்டு இன்ட்டு பதினெட்டு போட தெரியாதவங்க பதினெட்டு ஸ்கொயர்னு வச்சுக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், மொதல் எண் ஒன்றுன்னு இருக்குது, அதை அதே என்னால் பெருங்க, ஓர் ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்றுன்னு போட்டுங்க. அடுத்தது எட்டுன்னு இருக்குது, எட்டு எட்டு அறுபது, அதே என்னால் பெருங்க, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு பக்கத்தில் போட்டுங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருங்க. ஓர் எட்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறை ஒரு ஸ்தானம் விட்டு கூட்டிக்கணும். நான் போடுற மாதிரி போட்டுங்க. அப்போ கூட்டுங்க, நாலு ஆறு ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, அப்புறம் மூணு முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு வரும். சூப்பர், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அப்போ பதினாறு இன்ட்டு பதினாறு, இருங்க, பதினாறு இன்ட்டு பதினாறு கரெக்டுங்களா? இல்லை பதினெட்டு தானே, சாரி சாரி பதினெட்டு. அதான் என்ன பண்ண பார்க்குறேன். இங்கே பாருங்க, பதினெட்டு இன்ட்டு பதினெட்டு என்ன வருது, நம்ம பெருகினது முந்நூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? முந்நூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? அடுத்தது இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு, இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு, இப்போ தான் போட்டோம் அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட்டு பதினேழு இன்ட்டு பதினேழு, பதினேழு இன்ட்டு பதினேழு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லிட்டேன், நீங்களே பெருகி பாருங்க. பதினேழு இன்ட்டு பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு வரும். சரிங்களா? நீங்கள் பெருகி பாருங்க நான் சொன்ன மாதிரி. ஓகேவா? இப்போ வாங்க கணக்கு போலாமா? இப்போ இரநூத்தி பதினாலுன்னு இருக்கு first letter, sorry first number. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சிம்பிள் ப்ளஸ்ன்னு இருக்கு. ப்ளஸ்ன்னு இருந்தால் இரநூத்தி பதினாலுக்கு நியரஸ்ட் பெரிய நம்பர். அப்போ இது இரநூத்தி இருபத்தஞ்சு நியரஸ்டாக இருக்குது, பெரிய நம்பராக இருக்குது, மேபி இது வரும். அடுத்தது முந்நூற்றி இருபத்தி நாலு ரொம்ப பெருசாக இருக்குது, இப்போ கிடையாது. அறுநூத்தி இருபத்தஞ்சு ரொம்ப ரொம்ப பெருசு, அதுவும் கிடையாது. அடுத்தது இரநூத்தி எண்பத்தி ஒன்பது கிட்ட தான் இருக்குது, ஆனால் ரொம்ப நியரஸ்டாக இல்லை. இப்போ நீங்களே கம்பாரிசன் பண்ணுங்க, இரநூத்தி இருபத்தஞ்சு சின்னதா இரநூத்தி எண்பத்தி ஒன்பது சின்னதா? அதாவது நியரஸ்ட் இரநூத்தி பதினாலுங்க, இது ரொம்ப நெருங்கி இருக்கிறது இரநூத்தி இருபத்தஞ்சு, கரெக்டா? அப்போ பதினஞ்சு தான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா. இப்போ அடுத்த கணக்கு, இப்போ ஹோம் மார்க் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சியில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கான். ரூட் ஆஃப் இரநூத்தி நாற்பத்தெட்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் நூற்றி நாற்பத்தி நாலின் மதிப்பு அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ பதினாலு, பி பதினாறு, சி பதினெட்டு, டி இருபத்தாறு. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சியில் பிளாக் ஹெல்த் ஸ்டாட்டிக்ட்டு இன்னும் ஒரு எக்ஸாம் நடந்திருக்கும். சரிங்களா? அந்த எக்ஸாம் தான் கேட்டிருப்பான், மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு. ரூட் ஆஃப் எழுபத்தி ஏழு மைனஸ் ரூட் ஆஃப் நூற்றி ஐம்பது ப்ளஸ் ரூட் ஆஃப் முந்நூற்றி அறுபத்தாறு மைனஸ் ரூட் ஆஃப் இருபத்தஞ்சு. இந்த கணக்கு பாருங்களேன், இங்கே மைனஸு ப்ளஸ்ஸு மைனஸு இந்த மாதிரி மாறி மாறி வந்தால் கூட நீங்கள் கன்ஃபியூஷன்லாம் வேணாம். சரிங்களா? அந்த கன்ஃபியூஷனுக்கே வேணாம். நீங்கள் என்ன பண்ணுங்கிறீங்க, இந்த நவுந்து வந்துட்டு கன்ஃபியூஷனே தேவையில்லை. உங்களுக்கு தேவை உள்ளே இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் வெவ்வேறு இருக்கா? ஆமாம். அடுத்தது ப்ளஸ்ஸோ மைனஸோ இருக்கா? ஆமாம். அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் டைப், அவ்வளோதான். சரியா? அப்போது நம்ம என்ன பண்ணலாம், இங்கே பாருங்க எழுபத்தி ஏழுன்னு இருக்கு. சரிங்களா? இங்கே நம்ம பாருங்க டைரெக்டாக போடுற ஆப்ஷன்லாம் நான் எடுத்து ஒன்றா போடல. சரிங்களா? ஸோ எழுபத்தி ஏழுன்னு இருக்கு, மைனஸ் இருக்கு. அப்போது மைனஸ் சிம்பிள் இருந்தால் நான் என்ன சொன்னோம், ஃபர்ஸ்ட் லெட்டர் எழுபத்தி ஏழு, first symbol minus. So first symbol மைனஸாக வந்துருச்சுன்னா எழுபத்தி ஏழை விட சின்ன நம்பர் நியரஸ்டாக இருக்கணும். கரெக்டா? இப்போ பதிமூணுனா ரொம்ப பெருசாக போங்க, ஏன்னா பைத் பைத்தே நூறுன்னு வந்துடுது. அப்போ டூ டிஜிட் எதுவுமே கிடையாது, கண்ணை முடின்னு டிசி டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா பத்துன்னு வந்தாவே நூறுன்னு ஆயிடும் பைத் பைத்து. கரெக்டா? இங்கே எழுபத்தி ஏழு சின்னது, எழுபத்தி ஏழை விட சின்னதாக வரணும். அப்போ இங்கே எட்டுன்னு இருக்கு. அப்போ எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு வரும். கரெக்டா? அறுபத்தி நாலுன்றது எழுபத்தி ஏழு விட நியரஸ்ட் சின்ன நம்பர். அப்போ எட்டு தான் ஆன்சர். அவ்வளோதான். ஒரே செகண்ட் போட்டாச்சா? இவ்வளோதாங்க. உங்களுக்கு புரியத்துக்கு தான் நான் இவ்வளோ லென்த்து வீடியோ, மற்றபடி ரொம்ப ஈஸி. டைப் ஒன்று முடிஞ்சிருச்சுங்க. இப்போ டைப் டூக்கு வந்துருவோம். டைப் டூ என்னன்னா ரூட் ஆஃப் பன்னெண்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் பன்னெண்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் பன்னெண்டு ப்ளஸ் எக்ஸட்ரா இன் மதிப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டெட் பேப்பரில் கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் டைப்பா எல்லா நம்பரும் வெவ்வேறு நம்பராக இருக்கணும், உள்ள வந்து ப்ளஸ் மைனஸ்ன்னு சிம்பிள் இருக்கணும். கரெக்டா? இப்போ இதுல ப்ளஸ் ப்ளஸ்ன்னு இருக்குது எல்லாத்துலேயும், ஆனால் நம்பர் சேமாக இருக்கு. நம்பர் சேமா வந்துட்டா செகண்ட் டைப்புங்க. ஓகேவா? நம்பர் உங்களுக்கு சேமா வந்துருச்சுன்னா அது செகண்ட் டைப். அப்ப இது எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது செகண்ட் டைப் நல்லா கவனிக்கணும். இப்போ இந்த பன்னெண்டு எடுத்துக்கங்க. சரி, பன்னெண்டு எடுத்துக்கிட்டு இப்போ ஒன்றும் இல்லை, ஒன்று நீங்கள் ஆப்ஷனில் கூட ஓகே, இல்லை நீங்களே மனசில் போடுங்களேன். பன்னெண்டு எந்த வாய்ப்பு, அதாவது ஒரு எந்த வாய்ப்பாட்டில் வரும்? சும்மா நீங்களே யோசிங்க. பன்னெண்டு எந்த வாய்ப்பாட்டில் வரும்? ரெண்டு வாய்ப்பாட்டில் வரும் சார் அப்படி கேட்கல, எந்தெந்த வாய்ப்பாட்டில் வரும்னு கேட்கல, எதை பேருனா பன்னெண்டு வரும் அதான் கேட்குறேன். டக்குன்னு நான் மூணு பன்னெண்டு. சரிங்களா? அப்போ நாலு மூணு பன்னெண்டு. புரியுதா? ஓகேவா? இப்போ வேற எதுனா ஓர் பன்னெண்டு பன்னெண்டு அப்படிலாம் கிடையாது. ஓகேவா? ஏதாவது ஒன்று வரக்கூடாது. அது முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இப்போ ஓர் பன்னெண்டு பன்னெண்டுன்னு போட்டுமா சார்? அப்போ வரும் தானே சார்னா, ஒன்று தவிர்த்து வேற எந்த ரெண்டு நம்பரை பெருக்குன்னா பன்னெண்டு வரும், அவ்வளோதான். அது முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா நீங்கள் ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, இப்போ இந்த இடத்துல ஆறுன்னு இருக்கு வச்சுக்கலாம், ஓர் ஆறு ஆறு அப்படிலாம் போயிடுது. ஸோ ஒன்னா வாய்ப்பாடை தவிர்த்து வேற எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா பன்னெண்டு வருமோ அந்த ரெண்டு நம்பரை எழுதிக்கிட்டேன் நான் மூணு பன்னெண்டு டக்குன்னு போட்டுடலாம். சரிங்களா?
ஓகே, இப்போ நல்லா கவனிங்க, கேர்ஃபுல்லாக கவனிங்க. இப்போ நாலு மூணுன்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல பன்னெண்டு இருக்கா, அதை எழுதிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட்டு என்ன சிம்பிள் கொடுத்துருக்கான்? ப்ளஸ்ஸு. இப்போ இந்த ப்ளஸ்ன்னு வந்தால் இருக்கிறதுலையே இப்போ நான் மூணு பன்னெண்டுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த நாலு மூணு இதில் எது பெருசு? ப்ளஸ்ன்னு வந்தால் பெரிய நம்பர் எடுத்துக்கணும். ஓகேவா? அப்போ நாலுன்றது பெரிய நம்பர், ஆன்சர் நாலு, அவ்வளோதான் ஆப்ஷன் பி. சப்போஸ் இதே கணக்கில் சொல்கிறேன், சப்போஸ் இந்த இடத்துல பன்னெண்டுக்கு பக்கத்தில் மைனஸ் இருக்குன்னு வச்சுங்க. அப்போ மைனஸ் வந்தா இப்போ நாலு மூணுன்னு இருக்கு இல்லையா, இதில் எது சின்னதா அதை எடுத்துக்கணும். ஓகேவா? சூப்பரு. ப்ளஸ்ஸாக இருந்தா பெரிய நம்பர், மைனஸாக இருந்தா சின்ன நம்பர், அவ்வளோதாங்க. ஓகேவா? அப்போ நாலு தான் ஆன்சர். ஓகேவா? இப்போ பாருங்க, இன்னொரு கணக்கு சொல்லும் போது உங்களுக்கு புரியும். இதை பாருங்க, இது பாருங்க, ஆறு ரூட் ஆஃப் ஆறு மைனஸ் ரூட் ஆஃப் ஆறு மைனஸ் ரூட் ஆஃப் ஆறு மைனஸ் எக்ஸட்ரான் இன் மதிப்பு காண்க. இப்போ நான் இந்த ஆறுன்னு எடுத்துக்கிட்டேன். இதை எந்த ரெண்டு நம்பரால பெருக்குனா ஆறு வரும்? ஈர் மூணு ஆறு, கரெக்டா? Okay, super. இப்போ இங்க மைனஸ் இருந்துச்சுன்னா இந்த மூணு ரெண்டு எது சின்னது? ரெண்டு. அப்புறம் ரெண்டு ஆன்சர், அவ்வளோதாங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான, முடிஞ்சிருச்சு. சப்போஸ் இந்த இடத்துல பிளஸ் இருந்தா மூணு ஆன்சர் ஆயிடும், எது பெருசோ அது, அவ்வளோதான். தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பர். இப்போ பாருங்க, உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க், ரெண்டு கணக்கு ஹோம்ஒர்க் தரேன். மதிப்பை காண்க. ரூட் ஆஃப் எழுபத்தி ரெண்டு பிளஸ் ரூட் ஆஃப் எழுபத்தி ரெண்டு பிளஸ் ரூட் ஆஃப் எழுபத்தி ரெண்டு பிளஸ் எக்ஸட்ரா அப்படின்னு கொடுத்தான். இப்போ எழுபத்தி ரெண்டு எந்த ரெண்டு நம்பரால வரும் அப்படின்னு பாருங்க. ஆப்ஷன் ஏ ஏழு எட்டு ஆறு ஒன்பது, அதாவது ஆப்ஷன் ஏ ஏழு, பி வந்து எட்டு, சி வந்து ஆறு, டி வந்து ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்கான். பிளஸ்ன்னு கொடுக்கறதால இப்போ இங்கே ரெண்டு நம்பர் வரப்போது அதில் எது பெருசோ அது ஆன்சர். இப்போ இன்னொரு கணக்கு கூட ஓமா இருங்க, இந்த கணக்கு கூட போடுங்க. இருபத்தி மூணாவது கணக்கு, ரூட் ஆஃப் முப்பது பிளஸ் ரூட் ஆஃப் முப்பது பிளஸ் ரூட் ஆஃப் முப்பது பிளஸ் எக்ஸட் ரூட் ஆஃப் எக்ஸட்ரா இன் மதிப்பு. அப்போ முப்பது எந்த ரெண்டு நம்பரால பெருக்குனா வரும் அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? நான் ஒன்றா உங்களுக்கு சும்மா அப்படியே போட்டுறேன். இது பாருங்க, அஞ்சாவது பேர்ல ஆறு அஞ்சு முப்பது. இப்போ இங்க பிளஸ் இருந்தா இந்த ஆறு அஞ்சு எது பெருசோ அது ஆன்சர், மைனஸா இருந்தா ஆறு அஞ்சுல எது சின்னதோ அது ஆன்சர். அவ்வளவுதான், எல்லாமே நான் சொல்லிட்டேன். அப்ப ஆப்ஷன் ஏ ஐந்து, பி ஆறு, சி நாலு, டி ஏழு. சரிங்களா? தெளிவா புரியுதுங்களா? ஓகே, அடுத்ததுங்க. அடுத்தது இங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஒன்லையும் இருபத்தொன்னு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கான். ரூட் ஆஃப் மூணு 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 அப்படியே போயிட்டே இருக்குது. சரிங்களா? சரி, நல்லா கவனிங்க. செகண்ட் டைப்புக்கும் தேர்ட் டைப்புக்கும் வித்தியாசம் என்னன்னா, இப்போ செகண்ட் டைப் இது பாருங்களேன், இதில் இப்போ இதே கூட இது இது இருங்க, இது மறை வச்சுட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இது பாருங்க, அட என்னங்க இது, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கணக்கு எடுத்துக்கிட்டா எல்லாமே பன்னெண்டு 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 பன்னெண்டுன்னு தான் இருக்குது, சேம் நம்பர். ஆனா பிட்வீன்ல சிம்பிள் பிளஸோ மைனஸோ வந்தா சேம் நம்பரா வந்து பிட்வீன்ல பிளஸோ மைனஸோ வந்தா அது செகண்ட் டைப். ஓகேவா? புரியுதுங்களா? சேம் நம்பரா வந்து பிட்வீன்ல பெருக்கல் வந்தா, பெருக்கல்னா பெருக்கல் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த மாதிரியே கொடுத்துடலாம். சரிங்களா? அப்படியே ரூட் ஆஃப் மூணு ரூட் ஆஃப் மூணு ரூட் ஆஃப் மூணுனா அப்போ ரூட் ஆஃப் மூணு இன்டே ரூட் ஆஃப் மூணு இன்டே ரூட் ஆஃப் மூணு இப்படியும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ரூட் ஆஃப் மூணு புள்ளி ரூட் ஆஃப் மூணு புள்ளி ரூட் ஆஃப் மூணு புள்ளின்னு இந்த மாதிரி புள்ளி வைக்கலாம். இல்லை எதுவுமே கொடுக்கலனாலும் அது பெருக்கல்னு அர்த்தம். புரியுதா? தெளிவாகிடுச்சா? ரைட். இந்த மாதிரி சேம் நம்பரா இருந்து பிட்வீன்ல பெருக்கல்ல இருந்துச்சுன்னா அந்த எண் தாங்க ஆன்சர். வேற எதுவுமே பண்ணாதீங்க, மூணு ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்களேன், இதே கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்கான். சரிங்களா? இங்கே பாருங்க, மதிப்பை காணுங்க. ரூட் ஆஃப் மூணு ரூட் ஆஃப் மூணு ரூட் ஆஃப் மூணு எக்ஸெட்ரா அப்படின்னு கொடுத்துட்டான். ஸோ என்ன இருக்கு? பெருக்கல் இருக்குது, மூணு இருக்குது. சரிங்களா? அப்போ மூணு தான் ஆன்சர். அப்போ இதுல என்னப்பா மூணு அடுக்கு ஒன்று மூணு அடுக்கு ரெண்டு மூணு அடுக்கு மூணு மூணு அடுக்கு நாலு கொடுத்துக்கிறானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுங்க, மூணு தான் ஆன்சர். சரிங்களா? எப்பவுமே ஒரு உதாரணத்துக்கு ஏன்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுங்க, அது தலை மேல எப்பவுமே ஒன்று இருக்கும், அதுக்கு கீழேயும் எப்பவுமே ஒன்று இருக்கும். சரிங்களா? ஸோ ஒன்றுக்கு மதிப்பு இல்லாதாலும் நம்ம அதை மென்ஷன் பண்றது இல்லை. இப்போ ஏன்னா உதாரணத்துக்கு மூணு இருக்கா, மூணு அடுக்கு மேலே ஒன்று இருக்குன்னு அர்த்தம், கீழவும் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இதான் கணக்கான இது. சரிங்களா? இதெல்லாம் கன்ஃபியூஷன் வேண்டாம். அப்போ மூணு அடுக்கு ஒன்றுனாலும் ஒன்றாலும் ஒன்று தான் ஆன்சர். சரிங்களா? இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்கான், ரூட் ஆஃப் அஞ்சு ரூட் ஆஃப் அஞ்சு ரூட் ஆஃப் அஞ்சு இதோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கான். Latest question. So என்ன சொன்னேன்? சேம் நம்பர் பெருக்கல்ல இருந்தால் அஞ்சு தான் ஆன்சர். அப்போ அஞ்சு அடுக்கு ஒன்று. சரிங்களா? அப்போ அஞ்சு அடுக்கு ஒன்று ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இப்போ இதே அஞ்சு அடுக்கு ஜீரோனா அது ஒன்று அர்த்தம், மொத்தமே ஒன்று ஆயிடும். எனிதிங் பவர் ஜீரோ ஆன்சர் ஒன்று. ஓகேவா? ஆன்சரை ஒன்றுன்னு மாறிடும். அப்போ இது கிடையாது, இதெல்லாம் வேற வேற. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? அவ்வளோதாங்க. பாருங்க, ஸோ இந்த டைப்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அழகாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.